ட்ரெயின் பக்கத்துல ரெனால்டோ 80 ஃபுட்ஸ் குத்து மாட்டிக்கினாரு. அவ்வளவுதான் ஜிலோ ரெனால்டோ அவ்வளவுதான்.
Madan bro,
ஆ ஆ பேசுறாரு
bro Madan bro
கேக்குதுடா, சொல்லு.
Hacker இருக்கான் மேட்ச்ல.
Hacker. ஆமா நான் தான் சொன்னேனே அந்த அம்பு அம்பு விட்டாச்சா
அப்படியா? பேரு பேரு
டாக்டர் திவாகர் கட்கா
டாக்டர் திவாகர் கட்காவா?
நம்பர்?
எடுங்க எடுங்க பாக்குறேன், அப்படியே பாக்குறேன் நான்.
டாக்டர் டிவர்
கட்கால அம்பாக்கர்.
அம்பாக்கர் ப்ரோ.
ஆமா ஆமா நான் அதான் பார்த்தேன்.
எங்க இருக்கிறான்? கண்டு இருக்கான் ஒருத்தன், ரெண்டு பேரு.
கட்கால இருந்து என்ன அடிச்சான்?
இது நான் பாக்குறேன்டா, போ.
கட்கால டாக்டர் திவாகர் யாருமே இல்லையே ப்ரோ. ஆ இருக்கானே, ஆமாண்ணே இருக்கான் இருக்கான்.
இல்ல இருக்கா இருக்கா 42.
மேல ரூயின்ஸ்ண்ணே, கிச்சா பக்கத்துல, அந்த ஜார்ஜ் போல் பக்கத்துல. அம்பு ஆக்கரா? இருங்க இருங்க, எப்படிதான் கொல்றான்னு பாக்கலாம்.
இரு பார்க்கலாம் பார்க்கலாம் பார்க்கலாம். ஒரு மேட்ச் கண்டென்ட் மாட்டிக்கிச்சு, பாப்போம் எப்படின்னு.
அதான் கண்ட மாட்டிச்சுண்ணே.
காய்ஸ் எல்லாம் வந்து இந்த மேட்ச் இவனை அடிக்கிறவனை வந்து போட்டு வெளுவு.
எல்லாம் திவாகர். ஆமா போட்டு போட்டு வெளுங்கப்பா. ஆமா ஆக்கரா இருந்தானே, ஆக்கரா இருந்தா ஒருவேளை தெரியல. விஎஸ்எஸ் அம்பு. ஏய் அங்க பாருண்ணே, அங்க பாருண்ணே.
ஆமாடா ஆமாடா,
டேய் யாரா நீ? டேய் கிச்சா
யாரா
கிச்சா
வெறியா இருக்குடா டேய், வெறியா இருக்குடா டேய் ப்ரோ, வெறியா இருக்கு ப்ரோ.
போட்டனே. டேய் யாரா நீ?
எங்க இருந்து அடிச்சது தெரியுமா அவன் குப்புன்னு இப்போ?
பூமிக்குள்ள பூந்து அந்த வாட்ச் டவருக்கா போய் கிச்சா கிச்சா யோசிச்சிருப்பான்.
இவன் எப்படி, இவனை எப்படி ரிப்போர்ட், இவன் டோரகிட்ட ரிப்போர்ட் நம்பர் கேளுங்க, இவன் ரிப்போர்ட் அடிக்கலாம்.
ரிப்போர்ட் அடிக்கலாம் 100 பேர்.
காய்ஸ் இவன் இங்கேயே பேன் பண்ணலாம். பவரை காட்டுங்க அவன்.
ஆமா பவரை காட்டலாம், நான் இங்கேயே பேன் அடிக்கலாம் அவனை. ஏய் லாபில அப்பவே யாரோ சாட்ல போட்டாங்கண்ணா ஹேக்கர்னு.
கிசா கிசா கிசாவை தான் கொண்டா. இப்ப கிசா வர சொல்லு. கிசாவ.
ஈசா ப்ரோ எங்க இருந்தாலும் மேடைக்கு வரும், கொஞ்சம் வாரீங்களா? கிசா ப்ரோ இருங்க, நான் ஒரு
இவன் என்ன லெவல்? இவன் 60 லெவலுக்கு மேலே ஆக்க வரணும்.
ஆனா ஆமாண்ணா எல்லாருமே 60+ ஹேக் யூஸ் பண்ணிட்டு வந்தான் வந்து விளையாடி இருக்கானே ப்ரோ. எல்லாரும் வந்து இவனை கொல்லுங்க ப்ரோ. எவ்வளவு ப்ரோ அடிப்பான் இவன்? விஎஸ்எஸ்ல எவ்வளவு புல்லட் ப்ரோ இருக்கும் அந்த திருடங்கிட்ட வந்து அடிங்க ப்ரோ இவனை. எல்லாருமே 100 பேருமே
அண்ணா அவன் லெவல் 54 தானே.
அவன் ESS எடுக்கலையே, அம்புட்டுல
புரியல. சிம்பா உன்னையும் கொண்டானா?
அம்பு விட்டு அடிக்கிறாங்கா.
உன்னையும் இவனா கொண்டா சிம்பா?
சிம்பா வந்து அடிச்சு அடிச்சுல மைக்கே ஆன் பண்ணல சிம்பா.
இப்ப வந்தானே சிம்பா வந்து பேசணுனே.
ஆமா நான் பேசினானே.
கிசா வர சொல்லு. கிசாவ
இவன் பேரு அம்பு ஏக்கர்னே, அம்பு ஏக்கர். கிசா ப்ரோ அதோ நான் வெளியே போனா தானே இன்வைட் பண்ண முடியும். கிசா
கிசா இப்பதான் செத்தான்.
அண்ணா இவன் 54ண்ணே.
ப்ரோ போட்டு தாக்கனா இருப்பாருங்க கிச்சா ப்ரோ.
டேய் சிம்பா கேக்குதாடா?
அண்ணா இவன் 54 லெவல் தான்.
வந்துட்டார் கிசா ப்ரோ வந்துட்டாருண்ணே, அங்க பாருங்க.
கிசா கிசா
கேக்குதா?
கிசா கிசா இவன் நம்பர் சொல்லு.
சொல்லுங்க ப்ரோ.
54வது லெவல்ண்ணே.
ஐடி நம்பர் சொல்லு.
அவரு
ஐடி நம்பர் சொல்லு.
இல்ல இல்ல
இல்ல ப்ரோ, கிச்சான்னு ஒருத்தர், கிச்சா வேற.
ஐடி நம்பர் நீ இல்லையா அது?
ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நான் சொல்றது ஸ்டார்ட் ஆயிடுச்சு கரெக்டா வந்தேன்.
கிசா இல்லண்ணே கிச்சாண்ணே, கிச்சா
இல்ல இல்ல இல்ல
சிம்பா அமைதாரு
கேபிள்
ஆனா வெறியா அடிச்சாரு ப்ரோ.
அமைதாரு அமைதாயிரு அமைதா இருங்க ஒரு நிமிஷம் எல்லாரும்.
0
லெவனே கபால் நீச்சு லெவல் செக் பண்ணல. 54 லெவலாம் சிம்பா சொல்றான் அவன் இவனை.
54. இவன் ஒருத்த மட்டும் தப்பிச்சிட்டானே.
சிம்பா
54 லெவல்ண்ணே அவன். நான் சொல்ல வந்தேன்.
சிம்பா நீ செத்துட்டியா? செத்துட்டியா? இவங்கிட்ட செத்த.
இல்ல இல்லண்ணே நான் சாவ இவன்.
தமிழ் பையன் தானே இவன். கண்டிப்பா டாக்டர் திவாகரன் வேணும்னே பேரை வச்சுன்னு பிளான் பண்ண வந்திருக்கான். ஒரு மேட்சே ஸ்பாயில் பண்ணிட்டேன், சாரிண்ணா. செக் பண்ணல.
அவசரம் பண்ணடா உனக்கு உண்மையாலுமே.
அண்ணா நான் செக் பண்ணேன்.
எல்லாத்துலயுமே அவசரம்டா உனக்கு.
அண்ணா நீங்க தப்பு தப்பு ஸ்டார்ட் பண்ணுனீங்களா? ஜைனி அக்கா வேற பண்ணுங்க ப்ரோ அப்படின்னாங்களா?
பார்த்தேன்.
நானும் செக் பண்ணேன்.
நான் செக் பண்ணேன்.
ஒருத்த மட்டும் தப்பிச்சிட்டானே இவன்.
ஆ
எப்படின்னே தெரியல.
சரி விடு, கண்டென்ட் தான் விடு, ஜாலியா பார்ப்போம் என்ன பண்றான்னு பார்ப்போம்.
ஓகேங்கண்ணா.
எவ்வளோ மேட்ச்.
அதுவும் அம்பு ஹேக்கர்ண்ணே.
ஆனா இந்த மேட்ச்ல யாரும் அதிகமா கில் எடுத்துருக்காங்களா பாவம், அவங்களுக்கு வாய்ப்பு எடுக்காம இருப்பது. சர்வைவல் 7, டொட்டோ
ஆமாண்ணே.
டொட்டோ
8.
ஐயோ! அண்ணா டொட்டோக்கு இந்த மேட்ச் அமைய வேண்டிய மேட்ச்ங்கண்ணா. 8 கில்லுண்ணா. பாருண்ணே.
பிஆர்டிஎம்குள்ளயும் அடிக்க முடியுதான்னு
அவரை மாட்டிக்கிறேன்.
கிரைமன் அடிக்கிறான் பாருங்க.
பாக்குறேங்கண்ணா.
அங்க பாருங்க. ஐ தான் சவுண்ட் கேக்குது.
முடியும் முடியும். நான் மாட்டிருக்கேன் கிளாஸ் பாக்ஸ்.
வா, கீழே இறங்கினாவே வந்து அடிக்குது.
போட்டு
சரியான ஆக்காக்கும் போல. ரொம்ப கிரைமேன் 1.
அது பார்த்து வானத்துல போயிட்டு வானத்துல
ஐயோ ஐயோ, அங்க மாதிரி வில்லு
ஐயோ ஐயோ. அண்ணே டொட்டோட
மேஜிக்
நிக்குது, அங்க மாதிரி வில்லு வந்து நிக்குது, வில்லு பாடுற முன்னாடி
ஹேக்கர் உங்களோட ஏ அடிக்கிறா
அடிக்கிறாங்க
நிக்குது.
அடிக்கிறா அடிக்கிறா ஹேக்கர் எஸ்டிஜி 1 HP.
அடிக்கிறாங்க.
அவ்வளவுதான். இப்ப அந்த எஸ்டிஜியை போட்டு விடுவாரு பாருங்க சூட 1 HP.
நம்பர் Number number சொல்லு. Hacker number
அவன் முடிச்சிட்டாரு.
Hacker number வந்து 42 நான் 42 42.
42.
1 HP, 0.1 HP.
என்ன நந்துன்றவரு அடிச்சாரு.
எஸ்டிஜி நந்து அடிச்சாருண்ணே, வெறியான அடினே. காங்கு வரான் அடிக்கிறது.
காம்படிட்டிவ்
காங்கு காங்கு கார்ல வரும்போது காங்கு கொங்குன்னு அடி விழுது.
காங்கிரீட்
அவ்வளவுதான், காங்கு விட மாட்டான் இப்போ. ஆடுறா நீ அப்படின்னு அவன் பாரு வாழை
எங்க விட மாட்டே.
பக்கத்துலயே வர விட மாட்டாங்களே.
ஏடா பூந்து போயிட்டு இருக்கு.
ஜாம்பி ஜாம்பினே அண்ணா ஜாம்பினே
அங்க பாரு, பூந்து போயிட்டு இருக்குடா.
அவர் பிரைமான
கிரைமன் வரானே, கிரைமன் வரானே ஜாம்பியா மாதிரி பாருங்க. Zombie versus hacker guys.
Sandra வந்துட்டான்.
நான் ஐடி வாங்கி விட்டுமா?
போ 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 அடிச்சிரியா?
படிச்சாதான் உண்டு, படிச்சாதான் உண்டு.
ஐயோ கிரைமன் அடிச்சிரியா? ஐயோ ஓடுறானே. சாட்சி சாட்சி அடி அவனை.
அடிக்கிறான் அடிக்கிறான் அடிக்கிறான்.
ஐயோ தப்பிச்சிட்டாங்கக்கா.
கார்ல பறந்தலாம் போக மாட்டானா?
அந்த மாதிரிலாம் போட்டா ஆன் ஸ்பாட் பேன். இப்படி ஓடுறான் பாருங்க. ஏய் எவனோ இது நம்ம பசங்க தானே இருப்பானுங்கன்னு நினைக்கிறேன் நானு.
ஆமா, திவாகர்னு பேர் வச்சுட்டான்.
தமிழ் பையன்க்கா.
வச்சுட்டார்.
வாட்டர் மெலன் ஸ்டார்னு அதான் தர்பூசு போடுறாங்க. ஐயோ கிரைமன் மாட்டிக்கினாரா?
சிரிப்பே வராம சிரிக்காத நேரம் சூத்து அடிச்சிருவோன்னு.
நரேன் போறாரு.
இதுல என்ன சிரிப்பு வருது?
என்னங்கண்ணா?
இதுல என்னடா சிரிப்பு வருது?
யாருண்ணா?
எதுக்குடா சிரிச்சிட்டு இருக்கிற? சிரிப்பே வராம சிரிச்சிட்டு இருக்கிற.
நானா?
அமைதியாடுறா லூஸ்.
அண்ணா ஓகேண்ணே.
லைவ்ல ஃபேக் ஸ்மைல் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். மீதா இவன் யாரு தாத்தாவா?
நானா?
மீதாடுறா.
அண்ணா ஐயோ வாட்டர் மெலன் ஸ்டார் அவரு அவரு அண்ணா அவர் யார் தெரியுமா?
என்ன என்ன உனக்கு சிரிப்பு வருது? வாட்டர் மெலன் போட்டா உனக்கு சிரிப்பு வருதா? சும்மாறா.
டாக்டர் திவாகர்ன்றவரு.
சூப்பர்ரா சூப்பர். ஆமா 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 ஆமா, ஹேண்டிகேப் அவரு.
அவரு கொஞ்சம் அவரு ஹேண்டிகேப்
டேய் பைத்தியக்கார கூதி, அமைதியாடுறா.
சரிங்க.
என்னன்னே தெரியாம பிசியோதெரபிஸ்ட் டாக்டர் போய் ஹேண்டிகேப்னு பேசிட்டு இருக்கிறான்.
ஆமாண்ணே. ஆனா அவரு ஆமாண்ணே.
பைத்தியக்காரா விட்டு தொலைடா.
நல்ல மனுஷன். Okay okay.
ஆமா, அவர் நல்ல மனுஷன். பத்திரம் எழுதி கூட அவருக்கு.
ஐயோ
டொட்டோ என்ன 8 கிலோட அடிக்க ஆரம்பிச்சிட்டாரு.
ஸ்பூக்கி ஸ்பூக்கியா?
கீழே அம்பு எடுத்துட்டு.
ஸ்பூக்கி ஸ்பூக்கி ஸ்பூக்கி.
இப்ப ஐயோ, அங்க பாருங்க அடுத்து இது யாரு? மாரிஸ். அவ்வளவுதான். அடுத்து டெவலோஜி 4 கில்லு.
பின்னாடியே ஒருத்தர் இருக்கான், பின்னாடி மட்டும் தெரியாது போல உனக்கு.
அம்பு இல்ல, அம்பு இல்ல, அம்பு காலி ஆயிடுச்சு.
வச்சிருக்கானதா அவனுக்குன்னு அம்பு இருக்கு போலயா.
எடுத்துட்டாரு. இந்த அடிச்சுட்டாரு.
ஷோ கடவுளே, டும்மு டும்முங்குது. அம்பு வாங்கலாமே இவன்.
அலைய வேற குறைச்சு விட்டுட்டு இருக்கேன். டொட்டோ கதற போற வந்து.
பூக்கிலாம் எப்படி செத்தன்னு தெரியாம செத்துருப்பான். அவ்வளவுதான் முடிஞ்சு. இப்ப அம்பு வரும். ஏன்னா நீ அதாவே இருக்க வேண்டியதானடா.
அது சரி.
இப்ப மறுபடியும் வந்து விழும்ப தவக்குன்னு எந்திரிச்சோன்னு ஒரு அம்பு வந்து விழும். சொல்லல சொல்லல, அந்த வில்லு வந்து எப்படி விழுந்துச்சு?
ஐயோ,
அதாவது அப்படியே அடிச்சா 3 வில்லு வீணா போயிருன்னு சொல்லிட்டு எந்திரிச்சோன்னு அடிக்கிறான்டா, அவ்வளவுதான் வித்தியாசம். இவனை செலக்ட் பண்ணி வச்சுக்கலாம், தேவைப்படுவான்.
இப்ப இந்த மேட்ச் ஜெயிச்சா குவாலிஃபைடா?
Qualified for the second round.
அது சரி
ஓட்டுல இவன் ஜெயிச்சிருவானா எப்படி இருக்கும்?
ப்ரோ, ரொம்ப திறமையானவரா இருக்காரு ப்ரோ. பாட்ஸ் கொடுக்க தேவை. டொட்டோ எங்க போன? டொட்டோ 9 கிலோண்ணா.
காயின் பொறுக்கிட்டு வந்து பொறுக்கிட்டு வந்து யாரையும் கொல்றது கூட இல்ல, அம்பு மட்டும் தான் எடுக்கலாம். ஆனா ஜாலியா இருக்குல்ல, உள்ள இருந்தா ரொம்ப டிராஜடிக்கா இருக்கும்.
ஆமா
எஸ்ஓபிடிஸ்க்கு வேணுமா இவனை கொடுக்கறதா?
அது சரி.
ட்ரெயின்ல போறவனுக்கு ஒருத்தன் குண்டு விழுவுது, பயந்துட்டு உட்காந்து அவனுக்கு வேற முன்னாடியே வில்லு வந்து அங்க அந்த வில்லு வந்து நிக்குது அப்படியே கிஜிக் கிஜிக்குன்னு.
எப்படி இந்த ஹேக்ல இருந்து தப்பிக்கிறது?
எப்படியுமே தவிக்க முடியாது. டைட்டனா இருந்தா மட்டும்தான். டைட்டனா போட்டு வந்து முன்னாடியே அடிச்சிடுவேன். நரேன் இந்த மேட்ச்ல தான் உயிரோடு இருக்கான்.
டொட்டோ சர்வைவெல்லாம் 9 7 கில்ல இருக்காங்க.
என்ன இது பிஜிஎம்ஐ இது எனக்கே புரியல. என்ன இப்படி எல்லாம் வச்சிருக்கானுங்க? இவ்வளவு காசு போட்டு ஒரு Hacker கூட பேன் பண்ண மாட்டேன் நானு. டேய் அந்த இதே கடா யாரவ எவனே ஐடி கேளுங்கடா, செத்து போனவன்டா. எவனா ஐடி கொடுங்கடா. டேய் இவனை இங்கேயே பேன் பண்ணி விட்டுறலாம்.
ஐயோ டொட்டோ பொட்டி.
டொட்டோ வேற யார்ட்டையும் அடி வாங்கிருக்கான்.
ஆமா, வியாதியாம எடுக்கும்போது நல்ல வேலை என்கிட்ட வாங்கல.
டொட்டோவை Hacker கில் பண்ணா டைரக்டா செலக்ட்னு சொல்லுங்க ப்ரோ. ஆமா ப்ரோ, அவன் ஏற்கனவே யார்ட்டையும் செத்துட்டான். இல்ல டைரக்டா வேற எங்க செலக்ட் பண்றது
செத்துட்டான். அவங்க வேற சாவறதுக்கு இவங்களே பரவாயில்ல.
ப்ரோ? நியூ ஹேக்ல பார்ட்னர் டைட்டில் எல்லாம் வச்சுட்டு வராங்க ப்ரோ. பார்ட்னர் டைட்டில் டைட்டில் இருந்தா என்ன, இல்லாட்டி என்ன? கார்ல போக போக ஒருத்தன் வாங்குறான் 1 HP. அங்க பாரு, கார்ல குத்தி இருக்குது 3 அம்பு.
அவங்க அவங்க பிஓவி எல்லாம் பார்க்கணும்.
பாத்தியா இல்லையா? கார்ல 3 அம்பு குத்தி இருக்கு. பெரியா இருக்கும். எனக்கு தெரிஞ்சு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இப்பதான் நான் அம்பக்கெல்லாம் பாக்குறேன் நான்.
பார்த்தது இல்லையா?
ஆஹா, அம்பக்கெல்லாம் ஃபர்ஸ்ட் தான். தா இங்க ஒருத்தன் பாவம் வண்டியில போயிட்டு இருந்தான். இவன் நினைச்சிட்டு இருப்பான், ஆஹா செல்ஃபி விட்டான் அப்படின்னு. இப்ப பாரு, அம்பு வந்து அப்படியே அவன் பொட்டிக்கு நேரா நிக்கும் பாரு அப்படின்னு நான் இப்படி வைக்கிறேன். ஓகேவா? அப்படி பாரு பாருப்பா, எப்படி அம்பு வந்து இந்த பொட்டிலே நிக்கும் பாரு.
ஐயோ
நிக்குதா? ப்ளூ கலர் அம்பு தெரியுதா இல்லையா? மறந்துச்சு.
பார்த்தேன்.
அவ்வளவுதான், கார் எடுத்துட்டாரு. யாரோ வராங்க. யார் அது? முகிலன். அவ்வளவுதான், முகிலன் அடி வாங்குறாரு.
முகில் அங்க பாரு, கும்மு கும்முங்குது.
14 கில்லுன்னு இன்னும் ஒரு கில் அடிச்சா குவாலிஃபை.
அதை விட மெய்சின் அதிகமா அடிச்சுக்கிறான் இவனை விட. இந்த சப்பா ஆக்கரை விட அதிகமா அடிச்சுக்கிறான் மெய்சின். ப்ரோ அல்டிமேட் ராயல்ல ஃபர்ஸ்ட் இருக்க அம்பு Hacker ப்ரோ. அப்படியா? சூப்பர்.
இப்ப யாரோ அடி வாங்குற? நரேன், நரேனுக்கு அடி விழுந்துட்டு இருக்கு.
அரே நீங்க மூலையில உட்காந்துட்டு இருக்கான். பிஆர்எம் தப்பிக்குது, பிஆர்எம் தப்பிக்குது.
ஆமா, பிஆர்எம் தான். பிஆர்டிஎம் தப்பிக்குது. முகிலனும் பிஆர்டிஎம் வச்சிருந்தாரு, அடி வாங்கல.
பிஆர்எம் மட்டும் தான். அடி வாங்கல. பிஆர்எம்ல மாட்டிக்குவான் போல Hacker. சர்வேல் மாட்டிக்கிட்டான். அம்பு அம்பு உழுது கார்ல டாமுக்கா அப்படிங்குது. இப்ப அப்படியே ஆங்கிள் கேமரா தூக்கி தூக்கி கேட்கறேன் கேமராவை.
ஐயோ.
சர்வேல் கேமரா கொஞ்சம் கேமரா தூக்கி ஏன் சர்வேலோட இது பொட்டில இருந்து ரொம்ப நிக்கும் பாரு. அப்ப
இங்க ஓடுறாரு.
எங்க? ஆனா அவனே செத்துறான் போல. தா பறக்க பறக்க அம்பு விட்டான்.
ஓ, போடா.
அண்ணா
சொல்றா.
அண்ணா இது ஐடி பாஸ்வேர்ட் போடுறதுக்கு முன்னாடியே வந்து உட்காந்துருக்கான் ஸ்லாட்ல.
யாரு
இவன் அதை ஹேக்கர் யாரோ கொடுத்துருக்கான்.
யாரு யாரு
இவன் வந்து ஹேக்கர்னா இவன் ஐடி பாஸ்வேர்ட் போடுறதுக்கு முன்னாடியே வந்து உட்காந்துருக்கான்.
Hacker செத்துறானா? அப்படியா? எப்படி சொல்ற? லைவ்ல பாத்தியா?
நான் இப்ப லைவ் இப்ப போய் நீ போடுறதுக்கு முன்னாடியே வந்துட்டாங்க.
அப்ப ஏமா லைவ்ல பாத்துட்டு வரோம். சரி சரி பாத்துல விடு. அடுத்த வாட்டி வந்தா பிடிச்சி விட்டுரு. ஆனா செத்துருவான், அவனால ஜெயிக்க முடியாது போல. விடு, ஒரு ஃபன் கண்டென்ட் போயிட வேண்டியதுதான். அடுத்த வாட்டி பொச்சு மல்லி அடிச்சு சொல்லி துரத்தலாம்.
என்ன கீழே பார்த்து கீழே பார்த்து விட்டுக்கிறான்.
ப்ரோ ஐடி வந்துருச்சு.
அவ்வளவுதான். 556 Hacker ID. Ah come on guys, report பண்ணுங்க. ஸ்பூக்கி போடுறான் பாருங்க ஐடியா. Hacker report பண்ணுங்க. Report the hacker.
செத்துட்டானே.
எப்படி
செல்ஃப் நேடு,
செல்ஃப்ல அதான் பார்த்தேன்.
செல்ஃப் நேடு.
அவன் எங்க மத்த அவன் ரிப்போர்ட் அடிக்கிறான்னு ஓட்டான் போலயா. ரிப்போர்ட் அடிக்கிறான்னு லைவ் பார்த்துட்டு இருக்கான் தெரியுதா? ரிப்போர்ட் அடிக்கிறேன்னு ஓட்டான்.
ஆமா,
ஆ
எல்லாரும் போய் ரிப்போர்ட் பண்ணி விட்டுருங்க. போடுங்க போடுங்க, கமான்.
Hacker மேட்ச்ல நிறைய வின் பண்ணிட்டு Hacker மேட்சை வின் பண்ணிட்டேன் மதன் ப்ரோ அப்படின்னு பாரு. பெரியா இருக்கும். அதான் இது
இதுதான் முக்கியம். நான் Hacker மேட்ச்ல வின் பண்ணேன் ப்ரோ.
அதான் இதுலயே செத்துருவான். இதை மெமரபிளா வச்சுக்குவான்.
அண்ணா அப்நார்மல் புல்லட் பிஹேவியர் போட்டு சொன்னேன். அதெல்லாம் போன வாட்டி எனக்கு பேன் ஆனாங்க வரப்ப.
அதான் உங்களுக்கு 3 தானே காமிக்குது.
எப்படி என்னன்னு பண்ணும்?
இந்த Abnormal bullet behaviour அது போட்டா போன வாட்டி பேன்.
Abnormal bullet brigade report அடிங்க. உடனே பேன் ஆயிரும் நம்பர் 10 வருஷம்.
எனக்கு ஆனா லாஸ்டா அப்படிதான் பேன் பண்ணேன். சோலோல வந்தான்.
எனக்கு என்னமோ நரேனோட ஃப்ரெண்டுன்னு தோணுது.
அது சரி.
நரேன் வெற்றியை நோக்கி போயிட்டு இருக்கான்ப்பா. அதுலயும் செத்துருவான்னு நினைக்கிறேன் பாரு கடைசியில் நரேனே. ஓ நரேன் செத்துறான்டா.
ஜெயிச்சுட்டானே.
ஒரு Hacker மேட்ச்லயே நரேனோட
ஏய் மதன் ப்ரோ வெற்றி.
ஹேக்கரா
வெற்றினா அப்ப அடுத்த மேட்ச்ல நீங்க என்ன நடக்க போகுதுன்னு நான் சொல்ல வேண்டியதில்லை, நீங்களே பாத்துக்கோங்க.
பாத்துக்கங்க.
17 கில், அப்ப கூட மெடிசனோட ஒரு கில் கம்மி Hacker. ஏய் கேட் பண்ண டக்குன்னு.
ஓகேங்கண்ணா.